ஹாய், ஹலோ, வணக்கம், குட் ஆஃப்டர்நூன். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அழைக்கலாம் சமைக்கலாம். ஒவ்வொரு நாளுமே பல பேர் கால் பண்ணி பல விதமான டவுட்ஸ் கேட்டுட்டு இருக்காங்க. உலகத்துல வந்துட்டு சாப்பாடு பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது, சாப்பிடாம இருக்கவே முடியாது. ஸோ சாப்பாடு பிடிச்சவங்களுக்குலாம் சமையலும் நிச்சயமா பிடிச்சாகணும். என்னதான் என்ன சமைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்னு சொன்னாலும் வீட்டில் யாருமே இல்லை, வேற வழியே இல்லை, நான் தான் சமைச்சாகணும்னு பல பேர் கட்டாயத்தில் இருப்பீங்க. அப்படி இருந்தாலும் சரி, இல்லை சமைக்கிறதுல பெரிய ஆர்வம் இருக்கு, இன்னும் பல விஷயங்களை நான் கற்றுக்கணும்னு ஆசைப்படுறவங்களா இருந்தாலும் சரி, உடனே நம்ம நிகழ்ச்சிக்கு கால் பண்ணி பல டவுட்ஸ்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்க கால் பண்ண வேண்டிய நம்பர் பூஜ்ஜியம் நான்கு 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 ஐந்து ஒன்பது ஆறு ஒன்பது நான்கு மூன்று எட்டு. சமையலை பத்தி பல டவுட்ஸ் கிளியர் பண்றதுக்காக Chef Prakash வந்திருக்காரு, அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் ஷெஃப், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்குமா.
இந்த வாரம் கிட்டத்தட்ட அசத்தல் வாரம்னே சொல்லலாம், because ஸ்வீட்ஸ் பத்தி பேசிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக.
ஸோ இன்னைக்கு என்ன ஸ்வீட்டை பத்தி பேச போறோம்?
இன்றைக்கி வந்து நம்ம ஸ்வீட்டு வந்து பூசணிக்காய் அல்வா எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது. இது ஈஸியாக பண்ணக்கூடியது. சரிங்களா? நான் அதை பற்றி சொல்கிறேன். அவங்கள்ட்ட ஒரு இது கேட்கல, உங்களுக்கு ஸ்வீட்டில் என்ன ஸ்வீட்டு ரொம்ப பிடிச்ச ஸ்வீட்டு, அது நீங்கள் வீட்டில் செய்யக்கூடிய ஸ்வீட்டு?
எனக்கு ஜென்ரலாக எல்லா மில்க் ஸ்வீட்ஸுமே பிடிக்கும். இந்த ரசகுல்லா பிடிக்கும், அதே மாதிரி எல்லா மில்க் ஸ்வீட்ஸுமே பிடிக்கும். அதை விட ரொம்ப பிடிச்சது, எல்லாருக்குமே பிடிச்சதுன்னு நினைக்கிறேன், காஜு கத்லி ரொம்ப பிடிக்கும். நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன், நல்லாவும் வந்திருக்கு அவுட்புட்.
சரி, காஜு கத்லி பற்றி நம்ம பேசுவோம் இந்த வாரம் முடிவில்.
ஓகே
இப்போ வந்து நம்ம வந்து பம்கின் அல்வா பற்றி சொல்லலாம். பம்கின் அல்வா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிள் அல்வா. அந்த பம்கினை வாங்கிட்டு, அதாவது வெள்ளை பூசணிக்கான்னு சொல்லுவாங்களா, அது வெள்ளை பூசணிக்காய் வாங்கிட்டு தோலெல்லாம் எடுத்துட்டு அந்த விதையும் எடுத்துட்டு நல்லா அதை சீவிடணும். சீவு கட்டையில், சீ அது வந்து கிரேட்டர்னு சொல்லுவாங்களே அந்த மிஷினில் நல்லா சீவிட்டு அதை வந்து நல்லா புழிஞ்சிடணும் ஃபஸ்ட்டு. அதை புழிஞ்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் போட்டு வதக்குனீங்கன்னா இருக்கிற தண்ணியும் அந்த சூட்டில் நல்லா வெந்து அந்த பூசணிக்காய் வெந்து ஒரு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் வத வதக்குனாவே போதும், அது நல்லா வெந்துடும். அந்த அதுக்கப்புறமா நீங்கள் வந்து சர்க்கரை சேர்க்கணும். சர்க்கரை சேர்த்து ஒரு இருபது நிமிஷம் கிண்டிங்கன்னா அந்த சர்க்கரையும் அந்த பூசணிக்காவும் சாப்பிட்டுட்டு, அதாவது ரெண்டும் ஒன்றா சேர்ந்து அந்த ஸ்வீட்டு வந்துடும். அது அந்த அந்த பதம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடாயில் ஒட்டாமல் வரும், அதிலே ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஏலக்காய் பவுட்ரு, கொஞ்சமாக வேணால் குங்குமப்பூ போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லா கலராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி.
ஓகே, ஒரு வண்டர்ஃபுல்லான ஸ்வீட் சொல்லியிருக்காரு. தொடர்ந்து காலர் கிட்ட பேசலாம். வணக்கம். ஹலோ,
ஹலோ.
வணக்கம், சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
ஆ மேடம், வேலூர்லேருந்து உத்ராணி.
ஓகே, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன் மேடம்.
ஓகே, நல்லா இருக்கிறது. ஏன் இவ்வளவு சோகமா சொல்றீங்க? என்ன சமையல் வீட்ல இன்னைக்கு?
நல்லா இருக்கேன் மேடம்.
என்ன சமையல்னு கேட்டேன்.
இன்னைக்கா மேடம் சாம்பார் சாதம் மேடம்.
ஓகே, சாம்பார் சாதம் பிசிபிளா பாத்தா செஞ்சுட்டீங்க.
ஆ ஆமாம் மேடம்.
ஓகே, என்ன டவுட் கேட்க போறீங்க இன்னைக்கு?
ம் சார்கிட்ட கேட்கணும் மேடம்.
ஓகே சார், லைன்ல தான் இருக்கார், தொடர்ந்து பேசலாம்.
வணக்கம்மா.
சார் வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
இப்போ கறி ஐட்டம்லாம் செஞ்சால் வந்து அதிலெல்லாம் புளி சேர்க்கலாமா சார்?
என்ன கறி ஐட்டமா? வெஜிடேரியனில் கேட்குறீங்களா, நான் வெஜிடேரியனில் கேட்குறீங்களா?
இல்லை சார், அது சிக்கன் மட்டனு அது மாதிரிலாம் வந்து புளி சேர்க்கலாமான்னு கேட்குறேன் சார்.
ஆ சேர்க்கலாமா, ஆனால் கொஞ்சம் தாம்மா சேர்க்கணும். அதுக்கு பதிலாக தான் எலுமிச்சம்பழம் இருக்குல்ல, அதை சேர்த்தாவே போதும். அதுவும் புளிப்பு வரும்.
சரிங்க சார். நீங்கள் சரிங்க, நீங்கள் எதனா நல்லா இதுவாக சொல்லுங்கள் சார். சார் சாம்பார் வந்து எப்பவுமே வந்து மண்ணாட்டம் இருக்குது சார், டே டேஸ்ட்டே இல்லாமல்.
சரி சரி, நல்லா வாசனையாக வேணும் அப்படிங்களா?
அதுக்கு என்ன சார் பண்ணணும்? ஆமாம் சார்.
சரி சரி, நான் சொல்கிறேன் கவனிங்க.
ஆ
ஆ இப்போ வந்து சாம்பார் கேட்டுருங்க. நிறைய பேர் வந்து சாம்பார் வந்து வேக வைக்கும்போது அந்த நான் நான் ஒரு டிப்ஸில் கூட சொல்லியிருக்கேன். பருப்பு இருக்குல்ல, அதை வந்து வறுத்துட்டு செஞ்சிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். அது ஒரு டிப்ஸு. இன்னொன்று வந்து பவுட்ரு, சாம்பார் பவுட்ரு, அதாவது தனியா, மிளகு, ஜீரகம், வெந்தயம், காஞ்ச மிளகா, அது கூட வந்து தேங்காய், இது எல்லாமே எண்ணெயே இல்லாமல் வறுத்து எடுத்துகிட்டு பவுட்ரு பண்ணிவிட்டு அந்த பவுடரை நீங்கள் சாம்பார் எப்பொழுதும் போல தான் சாம்பார் எல்லாமே தான். அதாவது ஒரு பாத்திரத்தில் எண்ணெய், கடுகு, ஜீரகம், வெந்தயம், வெங்காயம், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறமா தக்காளி, தக்காளிலாம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூனு தனியாத்தூள், ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா என்ன வெஜிடபிள் நீங்கள் வேணுமோ அந்த வெஜிடபிள், அதுக்கப்புறமா பருப்பு, பருப்பில் அந்த வேக வச்ச பருப்பு, அதெல்லாம் போட்டதுக்கப்புறமா இது நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா சாம்பார் அந்த கிரேவி அந்த சாம்பார் அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் நெய் இந்த சாம்பார் பவுடர் போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி.
ஓகேம்மா, நன்றி கால் பண்ணதுக்கு. கவலையே படாதீங்க, ஷெஃப் சொன்ன மாதிரியான இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க, சாம்பார் டேஸ்ட்டாக வரும், மண்ணு மாதிரி இருக்கவே இருக்காது. ஸோ ட்ரை பண்ணுங்க. தொடர்ந்து அடுத்த காலர்கிட்டையும் பேசலாம். வணக்கம். ஐயோ, அடுத்த முறையே கால் பண்ணீங்கன்னா டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணீங்கனாலே போதும், டக்குன்னு நான் கால் அட்டன் பண்ணுவேன். நம்ம நிறைய விஷயங்கள் பேசலாம், நிறைய recipes உம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து அடுத்த காலர்கிட்டையும் பேசலாம். வணக்கம்,
ஹலோ.
சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
ஆ நான் நெய்வேலியிலேருந்து ஹேமலதா பேசுகிறேங்க.
ஏமலதா, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் ஏமலதா. நெய்வேலியில என்ன சமையல் ரொம்ப ஸ்பெஷல்?
ஆ
இந்த சாப்பாடு பெஸ்ட்டுப்பா நெய்வேலியிலனா என்ன?
ஆ சாம்பார் தான்.
சாம்பார் தானா?
ஆமாம்.
ஓகே ஃபைன். இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
எனக்கு அதிரசம் எப்படி செய்யணும்னு தெரியல.
ஓகே
வணக்கம்மா.
வணக்கம். உங்கள் ஸ்மைல் ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
சரிம்மா, ரொம்ப சந்தோஷம்மா. சொல்லுங்கம்மா, அதிர்ஷ்டம் சரியா வரலீங்களா?
ஆ என்னங்க? ஆமாங்க.
அதிர்ஷ்டம் சரியா சொல்லுங்கம்மா.
ஆ அதிரசம் சரியாக வர மாட்டேங்குதுங்க.
என்ன என்ன வரலன்னு சொல்லுங்க, நான் சேர்த்து சொல்றேன். சரிங்களா?
அது முற முறன்னு வந்துடுது, சாஃப்டாக உதிரியாக உள்ளே வரமாட்டேங்குதுங்க.
சரி சரி சரி, நான் சொல்கிறேம்மா. பார்த்தீங்களா இப்போ வந்து ஆ சரிம்மா கவனிங்க.
நான் டிவியில் பார்த்துக்குறேங்க.
அதிரசம் வந்து செய்யும்போது அந்த அரிசியை வந்து நல்லா வறுத்துட்டு செய்யும்போது நல்லா உதிரி உதிரியாக வரும். வறுக்காமல் ஈரப்பதத்தோடு செய்யக்கூடாது, முக்கியமானது அதுதான். அதுக்கப்புறம் நீங்கள் வெல்லத்தை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, இது வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும் நீங்கள் செய்யும்போது. நீங்கள் அந்த அரிசியை மட்டும் நல்லா கவனிச்சிங்க. அந்த அரிசியில் தான் முக்கியமான டிப். மீதி எல்லாமே செய்கிற நீங்கள் செய்கிற மெத்தடு தான். அரிசியை நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா வெல்லத்தை அது கூட ஆட் பண்ணிவிட்டு எண்ணெயெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சுட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகேம்மா, நன்றி கால் பண்ணதுக்கு. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கம். ஹலோ
சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
கீதா, என்னோட பேர் ஆவடியிலேருந்து பேசுகிறோம்.
ஓகே கீதா, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் கீதா. இன்னைக்கு என்ன சமையல் வீட்டில், என்ன ஸ்பெஷல்?
இன்னைக்கு சாம்பார் வச்சுட்டு அப்பளம் வறுத்தேன்.
ஓகே, எல்லாருமே என்ன சாம்பார் சாம்பார்னு சிம்பிளாவே சொல்றீங்க. ஓகே கீதா, இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
தக்காளி ஊறுகாய் எப்படி செய்யணும்னு கொஞ்சம் சொல்லணும், கேட்கணும்.
தக்காளி ஊறுகாய். ஓகே
ஆ ஆ வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
ஆ ஆ சார், தக்காளி ஊறுகாய் கொஞ்சம் சொல்லிக் கொடுத்தா நல்லாயிருக்கும் சார்.
ஆ நல்லா இருக்கேம்மா. சரி சரி, நான் கண்டிப்பாக சொல்கிறேம்மா. நீங்கள் ஏற்கனவே ட்ரை பண்ணியிருக்கீங்களாம்மா?
ஆமாம் சார், நான் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன், கிடைக்கல. இன்னைக்கு தான் கிடச்சிது.
சரிம்மா சரிம்மா சரிம்மா, நான் சொல்கிறேன்.
ஆ.
இப்போ தக்காளி ஊறுகாய் வந்து பார்த்தீங்கன்னா, தக்காளி வந்து இது வந்து ரெண்டு விதமாகவும் செய்யலாம். அதாவது பச்சை தக்காளின்னு சொல்லுவாங்க, காயாக இருக்குல்ல, அதில் செய்யுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை வாங்கிட்டு வந்து ஒன் பை ஃபோராக கட் பண்ணிவிட்டு அதை வந்து என்ன பண்ணுவீங்க, ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, ஜீரகம், வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறமா மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், அது மட்டுமே போதும். பெருங்காய தண்ணி சேர்த்துங்க. அதுக்கப்புறமா இந்த தக்காளி இந்த தக்காளி நல்லா அதில் போட்டு வதக்குங்க. அவ்வளோதான், இது குக் ஆகாது. ஆனால் அந்த இந்த ரா மாரி உங்களுக்கு பார்க்குறதுக்கு தான் குக் ஆகாத மாதிரி இருக்கும், ஆனால் குக் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் வதங்கினதுக்கு அப்புறமா நீங்கள் பவுட்ரு, நம்ம ஊறுகாய் பவுட்ரு சொல்லியிருக்கேன்னு, சோம்பு, அரிசி, கடுகு, கொஞ்சமாக தனியா, இது எல்லாமே பவுட்ரு பண்ணிக்கிட்டு, அதாவது வறுத்துக்கிட்டு பவுட்ரு பண்ணிக்கிட்டு அது கூட சேர்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகேம்மா, நன்றி கால் பண்ணதுக்கு. இந்த ஊறுகாய் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கால் பண்ணி சொல்லுங்க. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்டையும் பேசலாம். வணக்கம். ஹலோ, லைன்ல தான் இருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம். இதை அழைக்கலாம், சமைக்கலாம். ஹலோ,
ஓகே. ஆ ஆ
வணக்கம்.
சொல்லுங்கள். ஹலோ,
சொல்லுங்கம்மா, நீங்க தான் சொல்லணும். உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
என் என் பேர் நந்தினி மேம், மதுரையிலேருந்து கூப்பிட்றேன்.
ஓகே நந்தினி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். எத்தனை வருஷமா சமைச்சிட்டு இருக்கீங்க நந்தினி?
ஒரு ஃபோர் இயர்ஸா மேம்.
ஃபோர் இயர்ஸா சமைக்கிறீங்களா? எது நல்லா சமைப்பீங்க?
எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் மேம் தெரியும், ரொம்ப அவ்வளோலாம் எல்லாம் தெரியாது.
இந்த சிரிப்புக்கு பின்னாடி ஏதோ ஒரு வில்லங்கம் ஒளிஞ்சிருக்கே, சொதப்பெல்லாம் சமைப்பீங்களா?
அதான் மேம் செஃப்ட்ட கேட்கலாம் அப்படின்னு.
ஓகே ஓகே, என்ன டவுட் கேட்க போறீங்க இப்போ?
எனக்கு இப்போ சிக்கன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பா சொல்லுங்க.
ஓகே, ஷெஃப் இருக்காரு, டவுட் கிளியர் பண்ணிடுவார், கேட்கலாம்.
ஓகே.
வணக்கம்மா,
ஆ ஆ வணக்கம் சார். சார் நல்லா இருக்கேன் சார், நீங்கள் எப்படி சார் இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க? ஆ நல்லா இருக்கம்மா. சொல்லுங்கம்மா, சிக்கன் குழம்பு
எப்படி செய்யணும்னு தெரியும் சார்.
ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களா?
இல்லை சார், நிறையா டைம் ட்ரை பண்ணியிருக்கேன், பட் வந்து நல்லாவே இல்லை. நான் எல்லா இன்க்ரீடியன்ஸும் எல்லாம் இது ஆப்பில் எல்லாம் பார்த்து தான் பண்ணுறேன், பட் வந்து அந்த டேஸ்ட் வர மாட்டேங்குது.
சரி, நான் சொல்கிறேன், இப்போ கவனிங்க, சரிங்களா?
Okay okay sir, okay.
okay. ஆ இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு கேட்டிருக்காங்க. இது வந்து எல்லாரும் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். வந்து இந்த சிக்கன் குழம்புக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து தேங்காய், அது கூட வந்து முந்திரி பருப்பு, கசகசா கசகசாவை ஊற வச்சுட்டு அரைச்சிங்க. இல்லைன்னா வறுத்துக்கிட்டு எண்ணெயும் இல்லாமல் வறுத்துக்கிட்டு பவுட்ரு பண்ணிக்கிட்டு அரைச்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும், திப்பு திப்பியாக இருக்காது. அதுதான் முக்கியமாக கவனிக்க வேண்டியது. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் போட்டு ஜீரகம் தாளிச்சிங்க. இஞ்சி பூண்டு ஃபஸ்ட்டே போட்டு வதக்கிடுங்க. அதுக்கப்புறமா வெங்காயம், வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளி, தக்காளி நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், அது கூட வந்து மிளகு தூளும் சேர்த்துங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல டிஃப்ரெண்ட்டு டேஸ்ட்டு கிடைக்கும். அதெல்லாம் அந்த எண்ணெயிலே வதங்கினதுக்கு அப்புறமா இந்த சிக்கன், இந்த நம்ம மசாலா இருக்குல்ல, இந்த மசாலாவும் அது கூட போடுங்க. சிக்கன் இருக்குல்ல, நம்ம சிக்கனை வாங்கிட்டு வந்தோன்னா மஞ்சத்தூளில் வாஷ் பண்ணிவிட்டு உப்பு போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதையும் இது இந்த இந்த நம்ம தக்க தேங்காய்லாம் போட்டிருக்கோம்ல அந்த அரவை, அது கூட போட்டுட்டு ஸ்லோ ஃபயரில் குக் பண்ணிங்கன்னா தண்ணிலாம் ஊற்ற வேணாம், அந்த சிக்கனில் உள்ள தண்ணியே வந்துடும். ஸ்லோ ஃபயரில் குக் பண்ணுங்கள். ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் இந்த இந்த கோழி குருமா ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் இறக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் நெய், கொத்தமல்லி மட்டும் போடுங்க, கருவேப்பிலை வேணாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
வணக்கம். ஹலோ, வணக்கம், சொல்லுங்க, உங்க பேர் என்ன,
வணக்கம். என் பேர் பாலுங்க.
எங்கேருந்து கால் பண்றீங்க சார்? ஹலோ ஹலோ, அல்லோ, லைன்ல தான் சார் இருக்கீங்க, எங்கேருந்து கால் பண்றீங்கன்னு கேட்டேன்.
கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறோம்.
ஓகே ஃபைன் சார், டிவி பார்த்து பேசாதீங்க.
இல்லை, தனியாக இருக்கேன் மேடம்.
ஓகே ஓகே, நீங்க சமைப்பீங்களா? உங்க லைன்ல ஏதோ டிஸ்டர்பன்ஸ் இருக்கு சார், அந்த அளவுக்கு கிளாரிட்டியா கேட்கல. உங்களுக்கு இப்போ என்ன டவுட் தெரிஞ்சுக்கணும்?
மேடம், நன்னாரி செய்வாங்களா மேடம்?
ஆமா,
அது தெரிஞ்சுக்கணும் மேடம்.
நன்னாரி ஜூஸ்
ஆமாம் மேடம், நன்னாரி.
சர்பத் மாதிரி.
ஹலோ.
நன்னாரி சர்பத்தா சார்?
ஆ, நன்னாரி சர்பத்து இல்லை, நன்னாரி எப்படி தயாரித்து நன்னாரி எப்படி தயாரிக்கணும்னு தெரிஞ்சுக்கணும்.
நன்னாரி எப்படி செய்யறதுன்ற ஒரு டவுட்டா? ஓகே, ஷெஃப் இருக்காரு, கிளியர் பண்ணுவாரு.
வணக்கம் மகாலிங்கம், எப்படி இருக்கீங்க?
சார் வணக்கம் சார். நல்லா இருக்குங்க சார். நீங்கள் நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன். சொல்லுங்கள், என்ன நன்னாரி வேறு எப்படி செய்யணும்ல, அந்த ஜூஸ் எப்படி செய்யணும் வேணுமா?
ஆமாம் மேடம். நன் சரி சார், நன்னாரி தயாரிக்கணும்னு தெரியும் சார்.
நன்னாரி தாரி நீங்கள் கம்பெனி வச்சுருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம். நான் ஏன்னா இப்போ பாட்டில் வெளியே வாங்கிட்டு வந்து தான் வீட்டில் ஜூஸ் போட்டு குடிக்கிறேன்.
சரி சரி
அது சார் நன்னாரி நம்ம செஞ்சு பார்க்கலாம் தான்.
சரி சரி. அது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து கெமிக்கல் கலந்து பண்ணுறது நன்னாரி வேறு. நீங்கள் ரெடிமேடாக நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா அது இருக்கும், சரிங்களா? அப்படி வாங்க நன்னாரி வேறு வந்து நீங்கள் வந்து நீங்கள் வீட்டிலேயே அது பண்ணலாம். நன்னாரி வேறு நாட்டு மருந்து கடையில் வாங்கிட்டு வந்து அதை தண்ணியில் போட்டிங்கன்னா அந்த அந்த வேரோட வாசனை வந்துடும். அந்த வாசனையை வச்சு தான் பண்ணுறாங்க. சில பேர் அதை வந்து எசன்ஸ் ரெடி பண்ணுறாங்க, சரிங்களா? அவ்வளோதான் ஒழிஞ்சு மற்ற பேர் ரொம்ப டிஃபிகல்ட்லாம் எதுவும் நினைக்காதீங்க, பயப்படாதீங்க முதல்ல.
ஓகே, நன்னாரி வேரோட வாசனை அந்த தண்ணியில பரவச்சுனாலே அது ஒரு டிஃப்ரெண்டான டேஸ்ட் தரும்.
நன்னாரி தான். ஆமாம்
ஆனா எக்ஸாக்டான எசன்ஸ் வேணும்னா அது கொஞ்சம் கெமிக்கல் ப்ராசஸ், அது கொஞ்சம் லாங் ப்ராசஸ் சொல்றாங்க.
ஆமாம்,
பட் இருந்தாலும் கொஞ்சம் கெமிக்கல் இல்லாம சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க வந்துட்டு வேற வந்துட்டு ஒரு நைட் ஃபுல்லா ஊற வச்சாலே போதும் இல்லை ஷெஃப்?
தாராளமாக. எங்கள் வீட்டில் இப்போ அதுதான் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஓகே, அப்படி ஊற வச்சு நீங்க குடிச்சிங்கன்னா அமேசிங்கா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க சார். ஒரு டிஃப்ரெண்டான டவுட் கேட்டிருக்கீங்க. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசலாம். வணக்கம். ஹலோ,
ஹலோ.
சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எங்க இருந்து கூப்பிடுறீங்க?
ஹலோ ஹலோ,
வணக்கம், சொல்லுங்க, எங்க இருந்து கால் பண்றீங்க, உங்க பேர் என்ன?
சேலம்லேருந்து மாலதி.
மாலதி, எப்படி இருக்கீங்க?
சேலம்லேருந்து மாலதி.
மாலதி கேக்குது, எப்படி இருக்கீங்கன்னு நான் கேட்டேன்.
நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மாலதி. டிவி பார்த்து பேசுறீங்களா?
இல்லை, இப்போ பார்க்கல.
ஓகே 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 மாலதி, இன்னைக்கு என்ன சமையல் வீட்ல?
கத்திரிக்காய் சாம்பார்.
Okay fine. இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
ஆ, குலோப் ஜாமுன் எப்படி செய்கிறதுன்னு கேட்கணும்.
ஓகே
வணக்கம்மா.
ஹலோ.
வணக்கம்,
ஹலோ சார், வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேம்மா. சொல்லுங்கம்மா, உங்களுக்கு குலோப்ஜான்ல வர வரலையா இல்லை புதுசாக செய்ய போறீங்களா?
எனக்கு வரல சார், நான் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்துட்டு வரலங்க சார் எனக்கு.
சரி சரி, நான் சொல்கிறேன். சரிங்களா?
ஆ சரி, ஓகேங்க சார்.
ஆ ஓகே, கவனிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குலோப்ஜான் வந்து நிறைய பேருக்கு வர மாட்டேங்குது. அதுக்கு முக்கிய காரணம் என்ன தெரியுமா? அந்த பால் சேர்த்து அந்த பவுடரில் மிக்ஸ் பண்ணாதது தான். அதுதான் ஃபஸ்ட்டு காரணமே. நீங்கள் வேணால் பால் அது கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் பால் ஊற்றிட்டு அந்த பவுடர் வாங்கிட்டு ரெண்டு ஸ்பூன் பா பால் ஊற்றிட்டு காய்ச்சின பால் அதை ஊற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூரி மாவு எப்படி இருக்குது அதை விட கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும். முக்கியமாக அதுதான். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா மாலிஷ் பண்ணுமா, அதாவது நல்லா தேய்க்கணுமா. சில இதில் கொஞ்சம் கொஞ்சம் விட்டு விட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் விட்டுட்டு ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுடுங்க, ஒரு துணியை போட்டுருங்க. அதுக்கப்புறமா போ ஃப்ரை பண்ணுற போகிற டயத்தில் நல்லா மாலிஷ் பண்ணிட்டு நீங்கள் ஆயிலில் ஃப்ரை பண்ணலாம். ஆயிலில் ஃப்ரை பண்ணும்போது ஆயில் வந்து ரொம்பவும் சூடாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப சூடு கம்மியாகவும் இருக்கக்கூடாது. அதுவும் ஒரு முக்கியமான விஷயம். ரொம்ப மிதமான சூட்டில் அதை போட்டு எடுத்திங்கன்னா உள்ள மாவு நல்லா வெந்துடும். நீங்கள் கடித்து சாப்பிடும்போது எல்லாமே வெந்து வெந்த மாதிரி இருக்கும். இல்லைன்னா உள்ளே வந்து கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கும். அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகே ஷெஃப் வந்துட்டு பல பேருக்கு இருக்க சின்ன டவுட், எல்லாமே டேஸ்டா இருக்கு ஆனா மேலெல்லாம் நல்லா இருக்கு, உள்ள மட்டும் மாவு மாதிரி இருக்குன்னு பல பேர் யோசிப்பாங்க. அந்த டவுட் கூட கிளியர் பண்ணிட்டாரு. ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கம்மா. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்டையும் பேசலாம். Good afternoon.
Hello,
hello, வணக்கம், சொல்லுங்க, உங்க பேர் என்ன?
நான் திலகவதி, பாண்டிச்சேரியிலேருந்து பேசுகிறேன்.
ஓகே, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். இந்த ப்ரோக்ராம் ரொம்ப பிடிக்குது. ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே, தொடர்ந்து பாக்குறீங்களா?
நேற்றுக்கு கூட. ஆ
தொடர்ந்து ஷோ பாக்குறீங்களான்னு கேட்டேன்.
ஆ பார்க்குறோம் பார்க்குறோம் பார்க்குறோம். ஆ சாருக்கு ரொம்ப ஃபேனு.
ஓகே, டவுட்லாம் கிளியர் ஆகுதா? நீங்க ட்ரை பண்ணி பாத்தீங்களா?
ஆ பார்த்தோம்.
Okay okay fine. இப்போ நீங்க என்ன பர்சனலா டவுட் கேட்க போறீங்க?
நான் சமையல்லாம் ஓரளவுக்கு நல்லாவே செய்வேன். பிரியாணி டேஸ்ட்டு மட்டும் வர மாட்டேங்குதுன்னு என் குழந்தைங்க சொல்கிறாங்க. நல்லா இருக்கு, பார்க்க நல்லா இருக்கு, ஆனால் டேஸ்ட்டு ஏதோ ஒரு குறை இருக்குது அப்படின்றாங்க.
உங்க குழந்தைங்களுக்கு என்ன வயசாகுது?
என்னால் அதை இது பண்ணவே முடியல.
ஓகே ஓகே
அதனால் சார்கிட்ட கொஞ்சம்.
ஓகே ஓகே உங்க பாப்பாக்கு என்ன வயசாகுதுன்னு கேட்டேன்.
எங்கள் பாப்பா ப்ளஸ் ஒன்லேருந்து ப்ளஸ் டூ போகிறா.
அப்படியா? ஒன்றும் இல்லை, காலேஜ் முடிச்சுட்டு வேலைக்கு போக ஆரம்பிச்சா அம்மா சமையல் பிடிச்சிடும், கவலைப்படாதீங்க. இப்போ ஷெஃப் டவுட் கிளியர் பண்ணுவார்.
வணக்கம்மா.
வணக்கம் சார். சார், எனக்கு பிரியாணி டேஸ்ட்டு வர மாட்டேங்குதுங்க சார்.
எப்படி?
மற்றபடி நல்லா பார்க்கலாம் நல்லா இருக்கு.
சரிம்மா.
அதனால எங்களுக்கு எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
டேஸ்ட் வர மாட்டேங்குது, வாசனையும் வர மாட்டேங்குது. சரிங்களா?
ஆ ஆமாங்க சார்.
சரி ஓகே, நான் சொல்கிறேன் கவனிங்க. சரிங்களா?
சரிங்க சார், வச்சிடுறேங்க சார்.
ஆ ஆ சரி ஓகேம்மா.
நான் டிவி பார்த்துக்கிறேன். Thank you sir.
ஆ நன்றிம்மா. இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது பிரியாணி வந்து செய்யும்போது அந்த வெங்காயம், தக்காளி, புதினா, கொத்தமல்லி அதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. அதுதான் நீங்கள் வெறும் புதினாவை இல்லைன்னா நீங்கள் சாதம் பண்ணும்போது நான் சொல்கிறேன் பாருங்க, ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு இது வந்து ஒரு ஸ்மால் ஒரு சின்ன ரெசிபி.
வீட்டில் கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கறதுக்காண்டி சொல்கிறேன். நல்லா வாசனையே வர மாட்டேன்னு சொல்கிறாங்களா அவங்களுக்குலாம் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் போட்டு ஜீ ஜீரகம் மட்டும் தாளிங்க, வெங்காயம் வதக்குங்க, இஞ்சி பூண்டு விழுது, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், புதினா, தயிர், இதை மட்டுமே போட்டுட்டு ரைஸ் போட்டு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ வாசனையாக இருக்கும். நீங்கள் வந்து இதில் வந்து கரம் மசாலாலாம் போட தேவையில்லை. பிரியாணிக்கு வந்து வாசனையாக வரத்துக்கு வெங்காயமும் தக்காளியும் சேர்த்தாவே போதும், முக்கியமாக புதினா. அதுக்கப்புறம் தான் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அந்த கரம் மசாலா போட்டுடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளரும் இணைப்புல இருக்காங்க. வணக்கம். Hello,
Hello sir. Ma'am, good afternoon.
good afternoon sir.
என்னுடைய மோகன்ராஜ்.
சொல்லுங்க, உங்க பேர் என்ன?
மோகன்ராஜ்,
மோகன்ராஜ், எங்க இருந்து கால் பண்றீங்க?
பூந்தமல்லியிலிருந்து மேம்.
ஓகே மோகன்ராஜ், நீங்க சமைப்பீங்களா?
இல்லை இல்லை, எங்கள் அம்மா சமைக்க தெரியல, சப்பாத்தி எப்படி செய்யணும்னு தெரியல அவங்களுக்கு.
ஐயோ, நீங்க நீங்க ஹெல்ப் பண்ணுவீங்களா உங்க அம்மாக்கு?
அது மட்டும்
ஏதாவது ட்ரையாவது பண்ணிருக்கீங்களா கிச்சன்ல?
ஆ நான் நிறைய ட்ரை பண்ணியிருக்கேன். அவங்க செஞ்ச சாப்பிட்டாவே வர மாட்டேங்குது.
என்ன ட்ரை பண்ணிருக்கீங்க? நீங்க என்ன ட்ரை பண்ணிருக்கீங்க?
நான் எல்லாத்துக்குமே அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன்.
ஓகே, அப்படின்னா குட் பாய்ன்னு நினைக்கிறேன் மோகன்ராஜ். அவங்க அம்மாக்காக சப்பாத்தி, நல்லா சாஃப்டான சப்பாத்தி செய்யறது எப்படி ஷெஃப் சொல்வார்?
கண்டிப்பாக சொல்கிறேன். வணக்கம் மோகன்,
ஆ வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்கள்?
ஆ நல்லா இருக்கேன். நீங்கள் வேலைக்கு போயிட்டு இருக்கீங்களா?
ஆமாம் சார், ஆமாம் சார்.
சரி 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 சரி. உங்களுக்கு என்ன சரியாக வரல? அதாவது சப்பாத்தி வந்து
சாஃப்டாக இருக்க மாட்டேங்குது அவங்க செஞ்சா.
சரி, ஓகே ஓகே, சரி, ஓகே ஓகே, நான் சொல்கிறேன். பார்த்தீங்களா, சப்பாத்தி நிறைய பேர் சாஃப்டாக இருக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கு முக்கியமாக உடனே சப்பாத்தி இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு போட வேணாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் அதுக்கப்புறம் கழித்து போட்டிங்கன்னா அந்த தயிர்லாம் நம்ம அது கூட சேர்க்குறோம்ல, அதனால அது புளிச்சு நல்ல பாக்டீரியாலாம் க்ரோத் ஆகி நல்லா சாஃப்டாக வரும். நீங்கள் தேய்ச்சி போட்ட உடனே கல்லில் போட்ட உடனே ஒன்றும் கோதுமை மாவு, அது கூட வந்து தயிர், கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக எண்ணெய் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு டைட்டாக நீங்கள் மிக்ஸ் பண்ணணும், லூஸாக மிக்ஸ் பண்ணக்கூடாது. கொஞ்சம் டைட்டாக மிக்ஸ் பண்ணால் தான் இந்த தயிர்லாம் அது கூட சேர்ந்து அதுக்கப்புறம் நீங்கள் மாவு திரும்பவும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு நான் கூட சொல்கிறேன்னு, அதுக்கப்புறம் நீங்கள் விட்டதுக்கப்புறம் திரும்ப பிசைஞ்சு பாருங்களேன், லூஸாக ஆகிடும். அதுக்கப்புறமா தேய்ச்சி தேய்ச்சி போடும்போது கொஞ்சம் கொஞ்சம் மாவு போட்டுட்டு தேய்ச்சிங்க. தே ரவுண்டாக போ ரவுண்டாக தேய்ச்சி போட்டு பாருங்கள். கொஞ்சம் ரொம்ப சாஃப்டாக இல்லை, கொஞ்சம் பேப்பர், அதாவது பேப்பரே இல்லை, அப்பளம் மாதிரிக்கே இருக்குது அப்படின்னா அந்த சப்பாத்தியை ரவுண்டாக தேய்ச்சிட்டு அதை முக்கோணமாக மடிச்சிருங்க. முக்கோணமாக மடிச்சுட்டு திரும்பவும் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா போட்டு பாருங்கள், நல்ல லேயர் லேயராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே, ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கால் பண்ணி சொல்லுங்க மோகன்ராஜ். தொடர்ந்து அடுத்த காலர் கிட்டையும் பேசலாம். வணக்கம்.
ஹலோ,
ஹலோ, வணக்கம். சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன?
நாங்கள் ஈரோட்டிலேருந்து கலை பேசுகிறேங்க.
கலை, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேங்க, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன். இன்னைக்கு என்ன வீட்ல என்ன?
இந்த ஆப் ஆப்பம் சார்கிட்ட
ஐயோ, பாப்பா அழ ஆரம்பிச்சிருச்சு.
ஆப்பத்துக்கு மாவு இதாக மாட்டேங்குதுங்க, கொஞ்சம் கேட்டு. ஹலோ,
நீங்க என்ன சொன்னீங்கன்னு கிளியரா கேட்கல, ஒன் செகண்ட் சொல்ல முடியுமா?
ஆப்பத்துக்கு மாவு ஆட்டுறோம் இல்லைங்களா, அது சரியாகவே இதாக மாட்டேங்குதுங்க, ஹோட்டலில் இருக்க மாதிரி ஆகுது.
ஆப்பத்துக்கு. ஓகே ஓகே, அவங்க லைன் கட் ஆயிடுச்சு.
ஆமாம்,
ஒருவேளை பாப்பா கட் பண்ணிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். நீங்க டிவியில பாருங்க, ஷெஃப் டீட்டெயிலா சொல்வாரு.
கண்டிப்பாக நான் சொல்கிறேன். இப்போ வந்து ஆப்பம் வந்து நிறைய பேர் வந்து நல்லா தான் பண்ணுறீங்க, அப்போ உங்களுக்கு அந்த புளிக்க மாட்டேங்குது, அதுதான் மெயினாக. இது புளிக்கிறதுக்கு ஒரு கிலோ அரிசி இந்த இந்த அளவில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கிலோ அரிசி, நூறு கிராம் உளுந்து, ஒரு ஸ்பூன் வெந்தயம், இதை ஒன்றாவே ஊற போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் அந்த அளவு ஊறினா போதும். ஊறினதுக்கப்புறம் அரைக்க போகும்போது தேங்காயை வெள்ளையாக திருவிக்குங்க. திருவிட்டு அது கூட அரைச்சிங்கன்னா நல்லா வாசனையாகவும் இருக்கும், புளிப்புத்தன்மை ஏற்படும். அதனால் சொல்கிறேன். அதெல்லாம் நல்லா அரைச்சிட்டு வச்சுடுங்க. இப்போ மிக்ஸ் பண்ணியே வச்சுடுங்க. இன்றைக்கி ஈவினிங் அரைக்கிறீங்க அப்படின்னா காலையில் ஊற போட்டிங்கன்னா ஈவினிங் அரைங்க. ஈவினிங் அரைக்கும் போது இதெல்லாம் நான் சொன்னேன்னே, அரிசி, உளுந்து, வெந்தயம் ஊற வச்சுட்டு அது கூட வந்து தேங்காய் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிங்க. அரைச்சிட்டு அது கூட அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா வந்து சர்க்கரை சேர்த்துங்க. ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை, உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு மிக்ஸ் பண்ணிங்கனாவே இந்த உப்பு உளுந்து இது எல்லாமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி நல்ல பாக்டீரியா க்ரோத் ஆகும். க்ரோத் அதை நல்ல அந்த புளிச்சு போகிறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வரும். அதுக்கப்புறமா நீங்கள் மறுநாள் அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் திரும்பவும் அந்த நம்ம ஆப்ப கடாயில் போட்டிங்கன்னா சூப்பராக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகே, நன்றி கால் பண்ணதுக்கு. தொடர்ந்து அடுத்த காலர்கிட்டையும் பேசலாம். வணக்கம்,
ஹலோ ஹலோ வணக்கம் மேடம்.
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
நாங்கள் பேர் வந்து கஜலட்சுமி மேடம், திருச்சிற்றம்பலம் கூட்டு ரோட்லேருந்து பேசுகிறோம்.
ஓகே கஜலட்சுமி, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன் மேம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஓகே, இன்னைக்கு என்ன நல் நல்லா இருக்கேன், அவரும் நல்லா இருக்காரு.
சார் எப்படி இருக்கார்? சார்.
இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
ஆம் ஆமாங்க மேடம்.
என்ன சந்தேகம்?
இட் இட்லி பொடி எப்படி அரைச்சாலும் என் பசங்க சாப்பிடவே மாட்றாங்க. கடையில் ஆச்சி பொடி விற்கிதுல்ல, அதான் வாங்கி சாப்பிட்றாங்க. அது எப்படி அரைக்கிறதுன்னு எனக்கு தெரியல.
ஓகே ஓகே,
அதில் அரைச்சாலும் அவங்க அதை சாப்பிடவே மாட்றாங்க, நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு கடையில் தான் வாங்கி சாப்பிட்றாங்க. அதான் எனக்கு நான் நான் எவ்வளோ நாளாக ட்ரை பண்ணுறேன், கிடைக்கவே இல்லை. நான் அடிக்கடி பார்ப்பேன் இந்த ப்ரோக்ராம்.
சரி சரி, இன்னைக்கு ஷெஃப்
ஒரு கரெக்டாக எந்த வேலை இருந்தாலும் நான் இந்த ப்ரோக்ராம் மிஸ் பண்ணவே மாட்டேன்.
நன்றி. இப்போ உங்களுக்காக இந்த வார்த்தை நீங்க சொன்னதுக்காகவே ஸ்பெஷலா ஷெஃப் இட்லி பொடி சொல்வார், ட்ரை பண்ணி பாருங்க.
ஆ ச சரிங்க மேடம்.
வணக்கம்மா,
ஆ வணக்கம் சார்.
எப்படி எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன் சார்.
சரி சரி, நான் இப்போ சொல்கிறேன் உங்களுக்கு இட்லி பொடி, சரிங்களா? ஸ்பெஷலாகவே சொல்கிறேன்.
ஆ ஆ சரிங்க சார்.
இனிமேல் நீங்கள் செய்கிறது தான் சாப்பிடுவாங்க.
ஆ சரிங்க சார்.
சரி, ஓகே, கவனிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இட்லி பொடி வந்து செய்யும்போது முக்கியமான பொருள் வந்து உளுந்து.
ஆ
உளுந்தை வந்து நல்லா வறுத்து எடுத்துங்க, அதுதான் முக்கியமானது.
ம்
நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கணும், ரொம்ப கருப்பாக கூடாது. மீடியம் ஃபயரில் செஞ்சிங்கனாவே போதும். இதை வறுத்து எடுத்துங்க.
ஆ சார். ஆ சரி.
ஒரு கால் கிலோ உளுந்து வறுத்து எடுத்துக்கிறீங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் அரிசி, ஒரு ஐம்பது கிராம் வந்து வெள்ளை எள்ளு, அதுதான் முக்கியமாக கவனிக்க வேண்டியது. இது இது எல்லாமே தனித்தனியாகவே வறுத்துட்டு, காஞ்ச மிளகா இருக்குல்ல, சிவப்பு மிளகான்னு சொல்லுவாங்களே, அதுவும் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துங்க. இல்லைன்னா காஷ்மீரி சில்லி வாங்கிக்கிட்டிங்கன்னா நல்லா சிவப்பாக இருக்கும். நீங்கள் அந்த பொடி பொடி பண்ணுறீங்கன்னா இட்லி பொடி நல்லா ஒரு அட்ராக்டிவாக இருக்கும். அதனால் சொல்கிறேன். இது எல்லாமே எண்ணெயே இல்லாமல் வறுத்து எடுத்துங்க. முக்கியமானது வந்து வந்து நம்ம பெருங்காயம் இருக்குல்ல, பெருங்காயத்தை வந்து கட்டியாக இருக்குல்ல, அதை சின்ன சின்னதாக பிச்சுட்டு வெயிலில் நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமா பவுட்ரு பண்ணிங்கன்னா நல்லா வரும். அப்படி இல்லைன்னா எண்ணெயில் ஃப்ரை பண்ணிவிட்டு அதை சின்ன சின்னதாக இருக்குல்ல, அதை போட்டு எண்ணெயில் ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பவுட்ரு பண்ணி இதையும் இது கூட சேர்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூட வந்து கருவேப்பிலையும் சேர்த்துங்க. கருவேப்பிலை ஃப்ரை பண்ணி சேர்த்துட்டாலும் சரி, இல்லை வெயிலில் காய வச்சுக்கிட்டு இது எல்லாமே ஒன்றா சேர்த்துங்கம்மா. உளுந்து, அரிசி, வெள்ளை எள்ளு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் இல்லை கட்டி அதை ஃப்ரை பண்ணிவிட்டு இது இதுதாம்மா இட்லி பொடிக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகேம்மா, ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கால் பண்ணி சொல்லுங்க. தொடர்ந்து அடுத்த காலர்கிட்டையும் பேசலாம். வணக்கம்.
ஹலோ.
ஹலோ, சொல்லுங்க, உங்க பேர் என்ன?
நான் அரியலூர்லேருந்து வித்யஸ்ரீ பேசுகிறேன்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் நைன்த்து படிக்கிறேன்.
நைன்த் போக போறீங்களா இல்லை நைன்த்ல இருந்து டென்த்தா?
நைன்த்து படி போக போகிறேன்.
நைன்த் போக போறீங்களா? சரி, ஓகே. நீங்க சமைப்பீங்களா?
ஆ, சமைப்பேன்.
என்ன சமைப்பீங்க?
நான் எங்கள் அம்மாட்ட கற்றுக்கிட்டு வீடியோ எடுத்து வச்சுட்டேன். எங்கள் அம்மா சமைக்கிறத அதை பார்த்து பார்த்து சமைச்சிருவேன்.
அப்படியா? ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணிருப்பீங்களா? அது ஒரு பேர் சொல்ல முடியுமா?
ஆ ஆ சாம்பார் செஞ்சுருக்கேன்.
சாம்பாரா? பெரிய விஷயம் உண்மையிலே.
ஆ
ஒரு பெரிய கிளாப்ஸ் ஒன்று கொடுத்தே ஆகணும். எல்லாரும் தோசை தான் சொல்லுவாங்க, நீ சாம்பார் செய்வ அப்படின்னு சொல்லியிருக்க. பெஸ்ட் போல இருக்கு. நீ உங்க அம்மாக்கு நல்ல பொண்ணு. இப்போ என்ன டவுட் கேட்க போற?
நான் இது எள்ளடை எப்படி செய்யறதுன்னு தெரியணும்.
ஓகே, ஷெஃப் இருக்காரு, டவுட் கிளியர் பண்ணுவார்.
வணக்கம்.
ஆ சரி. நாங்கள் எங்கள் அம்மா எப்பயுமே எங்கள் ப்ரோக்ராம் பார்ப்பாங்க விடாம.
சரி சரி, ரொம்ப சந்தோஷம்.
ஆ எங்கள் அம்மா ஒரு நாள் எள்ளடை செஞ்சுருக்காங்க. அது வந்து மொ மொறு மொறுன்னு இருக்க மாட்டேங்குது கடையில் வாங்குற மாதிரி.
சரி சரி, ஓகே, நான் சொல்கிறேன். சரிங்களா?
அது அப்புறம் அல்வா கேட்டிருக்கோம் கேட்டிருக்கேன், சரியாக வரல, திருப்பி கொஞ்சம் சொல்லுங்க.
சரி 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 சரி. என்ன என்னம்மா அதிர்சமா?
ஆ அல்வா
அல்வாவா? என்ன அல்வா?
இது நார்மலாக கடையில் வாங்குற திருநெல்வேலி அல்வா.
சரி சரி சரி. நான் ஃபஸ்ட்டு அந்த எள்ளு அடைக்கு சொல்லிடுறேன். எள்ளு அடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓமம், இந்த பெருங்காயத்தூள் இதுதான் முக்கியமாக. அது அடுத்தது வந்து நம்ம உளுந்து இருக்குல்ல, அது வந்து நல்லா வறுத்துக்கிட்டு சேர்த்திங்கனாவே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அல்வா வந்து ரொம்ப ஒரு ஈஸியானது. ஆனால் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அல்வா வந்து ரொம்ப அந்த ஒட்டக்கூடாதுமா. நீங்கள் எந்த அல்வா பண்ணாலும் ஒட்டக்கூடாது. அது அந்த பாத்திரத்தில் ஒட்டலைன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே, நன்றி கால் பண்ணதுக்கு. ஷெஃப், இந்த ஹாஃப் அன் ஹவர் ஃபுல்லாக பல இன்ட்ரெஸ்டிங்கான recipes லாம் நீங்கள் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிட்டு இருக்கீங்க. பார்த்துட்டு இருந்த நேயர்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். Thank you so much for joining us.
நன்றி.
Thank you chef. இந்த ஆஃப் அன் ஹவர் ஃபுல்லாக நீங்களும் பல இன்ட்ரெஸ்டிங்கான recipes வீட்டில் இருந்தபடியே கேட்டு தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. இதே போல் நாளைக்கும் நிறைய பல இன்ட்ரெஸ்டிங்கான recipes ஓட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இதை தொடர்ந்து இன்னொரு அழகான குக்கரி ஷோ ருசிக்கலாம் வாங்க உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. ஸோ அதையும் தொடர்ந்து பாருங்க. இதே மாதிரி நாளைக்கு ஒரு வேற இன்ட்ரெஸ்டிங்கான ஷோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, this is Kritika telling bye from you all.